ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தின் வேத வார்த்தை நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 24வது வசனம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கற்பனைகளுக்கும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கை கொண்டு உத்தமமாய் வாழ்ந்து தேவனுடைய எல்லாவற்றையும் அவர் சித்தத்தின்படி செய்கிற ஒவ்வொருத்தரும் நீதிமான்களாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள். இந்த நாளிலும் அப்படி நீதிமான்கள் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. விரும்பி வேண்டி வாஞ்சித்து கேட்கிற எந்த ஜெபமாக இருந்தாலும் தேவ சித்தத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் நீதிமான் விரும்பும் பொழுது கர்த்தர் அதை கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் 145:19 சொல்கிறது, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று. ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கிற தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவருடைய நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே தேவனுக்கு பிரியமான நம் வாழ்க்கையில செய்யும் பொழுது தேவன் என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், நம்மளுடைய கூப்பிடுதலை கேட்பாராம், நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதலை பார்ப்பாராம். அவருக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன பண்ண அதை கொடுத்து அவர்களை ரட்சிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். மூன்றாவதாக யோவான் 16வது அதிகாரம் 24வது வசனம் சொல்கிறது, இதுவரை நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என் நாமத்தினால நீங்கள் ஒன்றுமே உங்களுக்குன்னு கேட்கல, நீங்கள் கேளுங்க, அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று. நீதிமான் விரும்புகிற காரியத்தை கொடுப்பேன் என்று சொல்கிற ஆண்டவர் இன்னைக்கு அவருடைய நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி. ஏன்னா உங்கள் சந்தோஷம் இப்போ நிறைவாகாதபடிக்கு ஒரு குறைவுக்குள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய நாமத்தின் நிமித்தமாய், தம்முடைய நாமத்தின் வல்லமையின் நிமித்தமாய், அவருடைய நாமத்துக்கு பயந்து இருக்கிறவர்கள் நிமித்தமாய் உங்களுடைய சந்தோஷம் நிறைவாகும்படி அந்த ஆசீர்வாதத்தை, அந்த ஜெபத்திற்கு பதில், அந்த வேண்டுதலை கேட்டருளி உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை தியானியுங்கள், வேத வசனத்தை விசுவாசியுங்கள், அறிக்கை செய்யுங்கள், அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். எல்லா துதிகன மகிமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறோம். ஆமேன்.